அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மீன ராசி நேர்களே, அன்பு உள்ளம் கொண்ட ஒவ்வொரு மீன ராசி நேர்களுக்கும் மாசி மாதம் மற்றற்ற மகிழ்ச்சியும் ஒரு மிகப்பெரிய மாற்றமும் நடக்கப் போகிறது இந்த ஒரு விஷயத்தால். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கலாம். நிறையா பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏழரை சனி வந்து விட்டது, இருந்தாலும் கவலைப்படாதீங்க, ஆஹா ஓஹோன்னு இருக்கும், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், மாசி மாதத்தில் நீங்கள் நினச்ச அத்தனையும் நடக்க போகுது அப்படின்னு நிறையா பேர் ரொம்ப பாசிட்டிவாக சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இயல்பாக பார்த்தீங்கன்னா பல்வேறு பிரச்சனைகள் இன்னல்களை அதிகமாக சம்பாதித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா தை மாதம் இந்த மீனராசி தான். மீனராசிக்கு பல வழிகளில் நெருக்கடிகள் இருந்திருக்கும். பேச முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள், நல்லா பேசுகிறவங்களே ஊமையாக இருந்தால் என்ன அப்படிங்கிற அளவுக்கு தோணியிருக்கும். ஒரு சில பேர் எந்த ஒரு விஷயத்தையும் காதில் வாங்காமல் தன்னுடைய வேலை உண்டு தான் உண்டுங்கிற அளவுக்கு இருப்பாங்க. வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, உடல் சம்பந்தப்பட்ட இடத்துல பிரச்சனை, திருமண தடையில் பிரச்சனை, பண பிரச்சனை, வாழ்க்கையில் இன்னமும் சொல்ல போனால் ஒரு படி மேலே போய் குடும்ப உறவுகளிடமே பிரச்சனை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் பிரச்சனைங்கிறது மீனராசினியர்களுக்கு அதிகமாக தொடங்கிருச்சுன்னே சொல்லலாம். இன்னும் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிறவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு விரக்தி நிலையே வந்திருக்கும். சரி, இவர்கிட்ட போய் இனிமேல் எதிர்பார்த்து என்ன செய்யறது, நம்ம வாழ்க்கை இனிமேல் இப்படி தான், நம்ம இனிமேல் இப்படி வாழதான் பழகிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விரக்தி நிலை ஒவ்வொரு மீனராசிக்காரங்களுக்கும் வந்திருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீனம் அப்படிங்கிறது சாதாரண ராசி கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு பிரச்சனையை பணிஞ்சு போகிற ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனம் தான். அப்படி பணிஞ்சு போகிறவங்கள தான் குட்ட குட்ட குட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு லெவலுக்கு மேலே அந்த நம்மளுக்கு சகிப்புத்தன்மைங்கிறது மறைஞ்சிரும். உங்களுக்கு ஒரு முன்னேற்றம், ஒரு மகிழ்ச்சி மாசியில் ஏற்படுமா அப்படின்னா இரநூறு சதவீதம் சொல்கிறேன், ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் மாசி மாதம். ரேவதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தை உள்ளடக்கியதான் இந்த மீனராசி. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். உங்களுடைய குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார், குடும்பஸ்தானத்தில் இருக்கார். ராகு லக்னத்தில் இருக்கார், ஏழுல கேது இருக்கார். அதே மாதிரி உங்களை பதினொன்றாம் வீட்டில் மூன்று கிரகங்கள் அப்படிங்கிறது இருக்கு, சுக்கிரன், செவ்வாய், புதன். பன்னெண்டாம் இடத்தில் சூரியன். இதுதான் அமைப்பு. இந்த ஏழுல கேது வரார்ல, திருமண வாழ்க்கைய உடைச்சிருவாருங்க. மனசுல அவ்வளோ ஒரு வேதனைகள் கொடுத்துருவாரு. நீங்க நினைக்கலாம், என்ன இந்த வீடியோவில் நம்மளுக்கு இவ்வளோ பாசிட்டிவாக போகுது, இவ்வளோ நெகட்டிவாக போகுதுன்னு ரெண்டு கலந்து போகுதுன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோட முடிவில் சொல்யூஷன் சொல்கிறது என்னுடைய முழு பொறுப்பு.
இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோலாம் ஒரு கோவில் போகணுன்னு சொல்லுவேன். அந்த கோவில் கட்டாயமாக நீங்கள் போகணும். மாசி மாதம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். போக முடியாதவர்கள், வெளியூரில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு உங்களுடைய பெயர், நட்சத்திரம் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். உங்களுக்காக நானே போயிட்டு வரேன். ஆனால் என்ன பிரச்சனைங்கிறத பதிவு பண்ணாதீங்க. உங்களுடைய எந்த ஊருங்கிறத பதிவு பண்ணாதீங்க. பெயர் நட்சத்திரம் மட்டும் போதும். அப்படி உங்களோட ஜாதகம் பார்க்கணும், டீட்டெயில் வேணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு மீனராசி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீன ராசி நேர்களே, உங்களுடைய அன்பு உள்ளம் ஏமாற்றப்படலாம், நம்பிக்கை துரோகங்களை கண் முன்னே பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த மாதம் ஒரு தெளிவு கிடைக்குங்க. நம்ம கூட யார் இருப்பாங்க, யார் இருக்க மாட்டாங்க, யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது, எது நம்மளுக்கு பெஸ்ட்டுங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும். தாயாரின் உடல்நிலையில் சற்று அக்கறை இருந்தால் இந்த மாதம் அவங்க ஹெல்த்து ரொம்ப நல்லா பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். முக்கியமாக புது பொருள் ஏதாவது ஒன்று வாங்கிறதுக்கான ஒரு சரியான காலகட்டம். ஏழரை சனி நடக்குது, நம்ம திருமணம் பண்ணக்கூடாது. ஏழரை சனி நடக்குது, நம்ம இடம் வாங்கக்கூடாது. ஏழரை சனி நடக்குது, ஃபிக்ஸட் டெபாசிட் போடக்கூடாது. கிடையவே கிடையாது. நீங்கள் எது வேணாலும் செய்யலாம், எதுவுமே உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காது. குரு ரெண்டில் இருக்கனால உச்சபட்ச குருபலன் இருக்குங்க. ஒவ்வொரு மீனராசிக்காரங்களும் கண்டிப்பாக திருமணம் செய்து கொள்வதற்கான அட்டகாசமான நேரம். திருமண விஷயத்துல எந்த விதமான ஒளிவு மறைவில்லாத பிரச்சனைகள் ஏற்படாது. ஆனால் ஏழுல கேது, இந்த ஏழுல கேதுவை மட்டும் நம்ம கொஞ்சம் அனுசரித்து போகணுன்னா போதுங்க, நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லா, ரொம்ப சிறப்பாக, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்னு தைரியமாக சொல்லலாங்க. அதே நேரத்தில் ஏழுல கேது இருப்பதற்கு ஒரு பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. மூன்றாவது விஷயம், சூரியன் பன்னெண்டுல இருக்கார். அலுவலகத்தில் மேலதிகாரியிடம் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. நான் எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும் மட்டும்தான் சொல்கிறேனே தவிர இதனால் பிரச்சனை வரும்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா இதை சமாளிக்கக்கூடிய சக்தியாக சுக்கிர பகவான் இருக்கார். மகரத்தில் சுக்கிரன், அப்போ யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு அபரிமிதமான லாபகரமான லாபஸ்தானத்தில் இருக்கும்போது எதிர்பார்த்ததை விட நல்ல விஷயங்கள் நன்றாக செய்யும். மறைவு ஸ்தானத்தில் புதன் பகவான். மறைஞ்ச குரு எப்படி நிறைவான செல்வத்தை தருவாரோ அது மாதிரி மறைஞ்ச புதன் உங்களை சிந்திக்கும் திறனை அதிகப்படுத்துவார். எதை செய்யலாம், எது செய்ய வேணாம், எதை எப்படி செய்யலாம்னு உட்காந்து யோசிச்சாலே போதுங்க, ஒரு விஷயத்துல மாபெரும் வெற்றிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. நல்ல ஃபீல்டு, சினிமா ஃபீல்டு, இல்லை ஒரு மேரேஜ் ஃபீல்டு, அப்படி இல்லைன்னா ஒரு அரசியல், ஆன்மீகம், மருத்துவத்துறை, எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறை சார்ந்தவர்களுக்கு தன்னுடைய துறையில் நல்ல மதிப்பெண் பெறுவதற்கும் அந்த துறையில் தான் பிரபலமாகுவதற்கும் ஒரு சரியான காலகட்டம்.
அரசியலில் ஜொலிப்பதற்கும் அரசியலில் நாம் என்ன விஷயம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பதற்கும் இது ஒரு சரியான காலகட்டம். நம்மளை சுற்றி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, எல்லாத்துலேருந்தும் மீண்டு வந்துடலாம். எல்லாத்துலேருந்தும் உங்களுக்கு பாசிட்டிவான சில விஷயங்கள் உடனுக்குடன் நடக்க ஆரம்பிச்சிடும். உங்களோட பேச்சில் தெளிவான சிந்தனை, தெளிவான ஒரு நட ஒரு கேரக்டர் வைஸ் ரொம்ப சேஞ்ச் ஆகிடுவீங்கன்னு கூட சொல்லலாம். எதையும் எதிர்பார்த்து ஏமாந்த நீங்கள் இனிமேல் ஏமாற மாட்டீங்க. இது இவ்வளோ தான், இதுக்கு மேலே இந்த விஷயத்தில் ஆசைப்படக்கூடாதுன்னு ஒரு சுய சிந்தனை வரும். கோபங்கிறது குறைஞ்சு போயிடும், மருத்துவ செலவுகள் குறைஞ்சு போயிடும், வெளிநாட்டு ஆசைகள் அதிகமாகும், வெளியூர் வியாபாரங்கள் திருப்தியை கொடுக்கும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பெரிய லெவலில் போகாமல் இந்த மாதம் என்ன செஞ்சால் சரியாகுங்கிற சரியான விஷயம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக நன்றாக அடிக்கும் அமையும். கணவன் மனைவி கருத்து ஒற்றுமைகள்ங்கிறது அதிகமாக இருந்தவங்களுக்கு ஒரு முடிவு என்னன்னா, இந்த மாதம் நீங்கள் அனுசரிச்சுட்டு போங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் தேவையில்லாத விஷயங்களில் மூக்க நுழைக்காதீங்க. இந்த மாதம் நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே அது இந்த மாதத்தின் முதல் பதினைந்து நாட்களுக்கு பிறகு எடுத்தீங்கன்னா பாசிட்டிவாக அமையும். லாஸ்ட் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், இதுதான் இந்த விஷயம். வேலை தேடி அடையும் ஒவ்வொரு மீனராசிக்காரர்களுக்கும் நல்ல வேலை, நல்ல படிப்பு, பிடிச்ச இடம், ஏன் கை நிறைய சம்பளம், இது ஒரு பெரிய ஆசையாக இருந்திருக்கும். ஆனால் இது எதுவுமே நடந்திருக்காது. இந்த மாதம் கண்டிப்பாக அனைத்துமே ஒரு முழு திருப்தியுடன் பாசிட்டிவாக நடக்குங்க. அதுலேயும் நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள், மங்களகரமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஆசைப்பட்ட நபருடன் திருமணம், ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி என்கின்ற பல்லக்கில் ஏறி அமர்ந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் பிரகாசமாக தென்படும் அப்படின்னு ஒவ்வொரு மீனராசிக்காரங்களுக்கும் சொல்லலாம். சரி, இவ்வளவு நெகட்டிவும் பாசிட்டிவும் இருக்கிற இந்த மாதத்தில் இந்த மாதத்தை முழுமையாக பாசிட்டிவ் ஆக்கணும், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்கள், கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். மீனராசினியர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை இரவு நேரத்தில் செவ்வாய் உரையில் முடிந்த வரைக்கும் முருகன் வழிபாடு செஞ்சு பாருங்கள். நான் மற்ற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் அந்த கோவில்னு பர்டிகுலராக சொன்னேன். உங்களுடைய சன்னதி, உங்கள் வீட்டு பக்கத்தில் என்ன சன்னதி இருக்கோ, என்ன கோவில் இருக்கோ, முருகன் ஸ்தலம் மட்டும் சென்று பாருங்கள். ஒவ்வொரு மீன ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் திருப்திங்கிறது ரொம்ப அதிகமாக, ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக கிடைக்குங்க. என்ன மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நான் சில விஷயங்கள் சொல்லாமல் விட்டுருந்தாலும் முருகன் சன்னதியில் சென்று செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில் முருகனை வழிபட்டு பாருங்க. அதுவும் இரவு நேரத்தில் வழிபட்டு பாருங்க. ஒவ்வொரு மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக உண்டாகுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நிறையா பதிவுகள் மீனராசிக்கு போட்டுகிட்டே இருக்கேங்க, அதையும் பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.